ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ராஜயோகம் ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. அத்தியாயம் எட்டு. ஆசனம் என்றால் என்ன? ஏதாவது நிலையான சௌகரியமான இருப்பே ஆசனமாகும். நிலையான இருப்பு மன ஒருமைப்பாட்டை தருகிறது. பரம்பொருளை பற்றி நினைப்பதால் ஆசனம் நிலையாகிறது. ஆசனத்தில் நீங்கள் உறுதி பெற்றால் சீத உஷ்ணம் போன்ற எதிரடை இரட்டைகள் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டா. அப்பொழுது உங்களிடம் உடல் உணர்வே இல்லாததாகிவிடும். தொடர்ந்து ஒரே ஆசனத்தில் மூன்று மணி நேரத்திற்கு உங்களால் படிப்படியாக அமர முடிய வேண்டும். இது ஆசன ஜெயம் அல்லது ஆசனத்தில் வெற்றி எனப்படுகிறது. தியானத்திற்கான ஆசனங்கள்: பத்மாசனம் தாமரை நிலை, சித்தாசனம் பூரண நிலை, சுகாசனம் சுகமான நிலை ஆகியவை தியானத்திற்குரிய மூன்று முக்கிய ஆசனங்களாகும். வலது பாதத்தை இடது துடையின் மீதும் இடது பாதத்தை வலது தொடையின் மீதும் வையுங்கள். கைகளை கணுக்காலில் வையுங்கள். இதுவே பத்மாசனம். இது மன அமைதியை அளிக்கிறது. இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்தத்தை மேலே செலுத்தி தியானத்திற்கு உதவுகிறது. ஒரு குதியங்காலை குதத்தின் மீது வைக்கவும், மற்ற குதியங்கால் முன் வைக்கவும், முனையில் வைக்கவும், கைகளை கணுக்காலின் மீது வைக்கவும். இது சித்தாசனம். ஒரு ஹிந்து சாப்பிடுவதற்காக அமர்கிறார். இதுவே சுகாசனம் அல்லது சுகமான இருப்பு. முக்கியமான ஆசனங்கள், அவற்றின் நன்மைகள். சிரசாசனம் தலைகீழ் நிற்கும் ஆசனம். மூளை சக்தி, ஞாபக சக்தி ஆகியவை அதிகரித்து பிரம்மச்சரியத்தை காப்பாற்றி அனைத்து வியாதிகளையும் போக்குகிறது. சர்வாங்காசனமும் பிரம்மச்சரியத்தை பேணி நீண்ட ஆயுளை அளிக்கிறது. நல்ல ஜீரண சக்தியையும் பசியையும் அளித்து தைராய்டு சுரப்பியை நன்னிலையில் வைக்கிறது. பசிமோத்தாசனம் மூட்டு வலியை அகற்றி ஜீரண சக்தியை அதிகரித்து வயிற்றுப்புறத்தில் கொழுப்பை குறைக்கிறது. அர்த்த மத்ஸ்ய ஏந்திர ஆசனம் முதுகெலும்பை எளிதில் வளையும் நிலையில் வைக்கிறது. புஜங்காசனம், சலபாசனம் மற்றும் தனுராசனம் மலச்சிக்கலை நீக்குகின்றன. ஹலாசனம் மலச்சிக்கலை அகற்றி முதுகெலும்பை வளையும் நிலையில் வைக்கிறது. வஜ்ராசனம் சோம்பலை போக்கி முதுகெலும்பை உறுதியாகும் நிலையாகவும் வைக்கிறது. மயூராசனம் மயில் நிலை ஜீரணத்திற்கு உதவுகிறது. சர்வாங்காசனத்திற்கு பிறகு மத்ஸ்யாசனம் செய்ய வேண்டும். தியானத்திற்கு முன் சிரசாசனம் செய்தால் சோம்பலும் தூக்கமும் நீங்கும். சிரசாசனம் உங்களை ஊர்த்துவ ரேத யோகியாக ஆக்கும். அது வீரிய சக்தியை ஓஜஸ் எனப்படும் ஆன்மீக சக்தியாக மாற்றும். முடிவில் ஓய்விற்காக சவாசனம் செய்யுங்கள். இறந்த மனிதனைப் போல இருங்கள்.
தசைகளை தளர விடுங்கள். ஆசன பயிற்சி மனதினை அமைதிப்படுத்துகிறது. ஆசனங்கள் நரம்புகளை நிலைப்படுத்துகின்றன. ஆசனங்கள் உள்ளுறுப்புகளை உறுதிப்படுத்துகின்றன. அவை குண்டலினி சக்தியை எழுப்புகின்றன. அவை ஒரு ஆன்மீக குறிப்பை கொண்டுள்ளன. இவற்றிற்கு ஆசன புத்தகத்தை பார்க்கவும். யாரும் ஆசனம் பயிலலாம். காலையில் பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் வரை யோகாசனம் பயிலுங்கள். மாலையிலும் நீங்கள் ஆசனம் பயிலலாம். வயோதிகர்களும் ஆசனம் செய்யலாம். சக்தி குறைந்தவர்களும் மெல்லியாளரும் படுக்கையில் படுத்தபடியே சில எளிய ஆசனங்களை பயிலலாம். பெண்களும் ஆசனம் செய்யலாம். பனிரெண்டு வயது முதலே குழந்தைகள் ஆசனம் செய்ய தொடங்கலாம். பொதுவான குறிப்புகள்: நன்கு காற்றோட்டமுள்ள அறையில் ஆசனம் செய்யுங்கள். வெறும் வயிற்றில் ஆசனங்களை பயிலுங்கள். உங்கள் பயிற்சியில் ஒழுங்காயிருங்கள். இது மிக மிக முக்கியம். முதலில் ஆசனங்களையும் பிறகு பிராணாயாமத்தையும் செய்யுங்கள். ஆசனம் செய்து முடித்த பிறகு கொஞ்சம் பால் அருந்துங்கள். ஒரு மணி நேரம் கழித்து ஸ்நானம் செய்யுங்கள். அதிகமாக சிரமப்படாதீர்கள். எல்லை கடந்து போக வேண்டாம். ஆசனம் பண்ணுகையில் கண்ணாடி அணியாதீர்கள். காலில் வலி இருந்தால் ஆசனத்தை நிறுத்திவிட்டு காலை பிடித்து விடுங்கள். பிறகு மீண்டும் அமருங்கள். அளவுக்கு அதிகமாக வயிற்றில் உணவை அடைக்காதீர்கள். புளிப்பு காரம் உள்ள உணவுப் பொருள்களை விடுங்கள். சாத்வீக உணவை உட்கொள்ளுங்கள். தியானத்திற்கென்று ஒரு ஆசனத்தை வைத்திருங்கள். அதை ஒருபொழுதும் மாற்றாதீர்கள். உங்களுக்கு எது அதிகம் உகந்தது என்பதை முதலில் கண்டுபிடியுங்கள். ஆசனம் செய்யும் பொழுதே பகவான் நாமத்தையும் உச்சரிக்கலாம். உடற்பயிற்சிகள் பிராணனை வெளியேற்றுகின்றன. ஆசனங்கள் பிராணனை உட்செலுத்துகின்றன. ஆசனத்தில் நிலை பெற்ற பின்னரே நீங்கள் பிராணாயாமம் தியானத்தில் ஈடுபட வேண்டும். ஆசனத்தில் உறுதி பெற்றவனால் நீண்ட நேரம் நல்ல தியானத்தில் அமர முடியும். அவனால் பிராணாயாமத்தையும் எளிதில் செய்ய முடியும். சுவாசத்தை கட்டுப்படுத்துவதே பிராணாயாமம் ஆகும். ஹடயோகம் முடியும் இடத்தில் ராஜயோகம் தொடங்குகிறது. ஓம். தொடரும்.